கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேலும் இந்த விசாரணையை உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான குழு கண்காணிக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கரூரில் நடத்திய பரப்புரை கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக தமிழக அரசு ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் தனிநபர் ஆணையத்தை அமைத்திருந்தது. இது தொடர்பான விவகாரத்தை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் சிறப்பு விசாரணை குழுவை அமைத்து உத்தரவிட்டிருந்தது. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தொடர்பான வழக்கை விசாரித்து தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் கட்சியின் தலைவர் விஜய்க்கு எதிராக விமர்சனங்கள் முன்வைத்திருந்தது. இதற்கிடையில் உயர்நீதிமன்றத்தில் தங்களுக்கு எதிரான கருத்துக்களை நீக்க கோரியும் சிறப்பு விசாரணை குழுவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்யப்பட்டிருந்தது. அதேபோன்று கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தாரை சேர்ந்தவர்களும் சிபிஐ விசாரணை கேட்டு மனு தாக்கல் செய்திருந்தார்கள். பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் GS மணி என்பவரும் தனியாக வழக்கு தொடர்ந்திருந்தார். மொத்தம் 5 மனுக்களை கடந்த வாரம் விசாரித்த உச்சநீதிமன்றம் மனு மீதான உத்தரவை திகதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்திருந்தது. இந்நிலையில் இன்று உச்சநீதிமன்ற நீதிபதி JK Maheswari மற்றும் அஞ்சாரியா ஆகியோர் அடங்கிய அமர்வு விரிவான உத்தரவை பிறப்பித்தது. இதன்போது தீர்ப்பில் சொல்லப்பட்ட விடயங்கள். தீர்ப்பை வாசித்த நீதிபதிகள் இந்த விவகாரத்தை குடிமக்களின் அடிப்படை உரிமை சார்ந்த விவகாரமாக தாங்கள் கருதுவதாகவும் வெளிப்படைத்தன்மையோடு பாரபட்சம் இல்லாத விசாரணையை இதுபோன்ற விவகாரங்களில் கேட்பது குடிமக்களின் உரிமை என்பதை சந்தேகத்துக்கு இடமில்லாமல் நாங்கள் நம்புவதாகவும் தெரிவித்தார். ஆனால் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றுவதாக நீதிபதிகள் உத்தரவிட்டனர். அதே நேரத்தில் சிபிஐ விசாரணையை மேற்பார்வையிட 3 பேர் கொண்ட குழுவை தாங்கள் அமைத்திருப்பதாகவும் இந்த குழுவுக்கு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ராஸ்தோகி தலைமை தாங்குவார் என்றும் 2 மூத்த காவல்துறை அதிகாரிகள் இந்த குழுவில் இடம்பெற்றிருப்பார்கள் என்றும் இந்த இருவரும் தமிழ்நாடு பிரிவு IPS அதிகாரிகளாக இருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர்களாக இருக்கக்கூடாது என்றும் நீதிபதிகள் தெளிவுபடுத்தினர். அதே நேரத்தில் இந்த 3 பேர் குழு கரூர் கூட்ட நெரிசல் விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்தலாம் என்றும் தேவைப்பட்டால் எந்த தருணத்தில் வேண்டுமானாலும் உச்சநீதிமன்றத்தை அவர்கள் நாடலாம் என்றும் நீதிபதிகள் உத்தரவில் கூறினர்.
எல்லா மாவட்டங்களிலும் எப்பொழுதும் பெருசாக வந்து காவல்துறை வந்து பெருசாக சப்போர்ட் பண்ண கிடையாது. அரியலூரில் சப்போர்ட் பண்ணாங்க. பெரம்பலூர் எஸ்பி வந்து எங்களுக்கு முன்னெச்சரிக்கையாக வந்து பல தகவல் கொடுத்தாங்க. அதனால தான் கடைசி நிமிஷத்தில் அந்த ப்ரோக்ராம் நாங்கள் கேன்சல் பண்ணோம். ஆனால் எப்பயுமே இல்லாத அளவுக்கு கரூரில் நாங்கள் நாமக்கல்ல முடிச்சுட்டு, நாமக்கல்ல நல்ல முறையாக மக்களுடைய ஆதரவோட முடிச்சுட்டு, என்ன டைம் காவல்துறை சொன்னாங்களோ 3 to 10. In fact காலையிலிருந்து தலைவருடைய நாமக்கல் வருகையாகட்டும் பிரச்சாரம் ஆகட்டும் எங்களுடைய சொந்த லைவ் ப்ரோக்ராம்ல எல்லா மீடியாவுக்கும் லிங்க் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ தலைவர் எங்க இருக்கிறாருன்னு தெரியும்.